தம் அடிக்கிறதையும் தண்ணி அடிக்கிறது வந்து எப்படி வெளியே வர்றது? ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இந்த பான் பராக்கு, இந்த மாதிரி போதை பொருள் சாப்பிடுபவர்கள், பயன்படுத்துபவர்கள் அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், எதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறோமோ அது அதிகமாகும்னு சொன்னேன் இல்லைங்களா? த லா ஆஃப் அட்ராக்ஷன். இந்த தண்ணி அடிக்கிறவங்க, தம் அடிக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தம் அடிக்கும் பொழுது நான் இனிமேல் ஸ்மோக் பண்ணக்கூடாது, தண்ணி அடிக்கும் போது இனிமேல் நாளிலிருந்து சத்தியமாக தண்ணியே குடிக்க மாட்டேன் அப்படின்னு எதை செய்யக்கூடாதோ அதை திரும்ப திரும்ப போதையில் சொல்லும் பொழுது, நினைக்கும் பொழுது, செய்யும் பொழுது அது அவர்களை விட்டு போக மாட்டேங்குது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், ரங்க ராட்டின ரகசியத்தை ஃபாலோ பண்ணி நான் சொல்ற மாதிரி செய்ய சொல்லுங்க, சீக்கிரமா விட்டுருவாங்க. தம் அடிக்கும்போது என்னிடம் நல்ல பழக்கம் மட்டுமே இருக்கிறது, அந்த மாதிரி தண்ணி அடிச்சும்போது, அதாவது போதையில் இருக்கும் பொழுது போதையில் இருக்கும் பொழுது நமக்கு என்ன வேணும்? இந்த தம்மு தண்ணி பான் பராக்கு வேண்டாம் இல்லையா? அதை நிறுத்துவேன்னு சொல்றதை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் வார்த்தை என்ன? என்னிடம் நல்ல பழக்கம் மட்டுமே இருக்கிறது, என்னை எல்லோரும் வந்து நீ நல்ல பழக்கம் உள்ளவன் என்று சொல்கிறார்கள், என் அம்மா வந்து தம்பி நீ ரொம்ப நல்லவனா மாறிட்டேன்னு சொல்றாங்க. இப்படி இங்க பாருங்க, அதுல தண்ணி தம்முன்னு வார்த்தையே வரக்கூடாது. எது வேண்டாமோ அதை விட்டுட்டு எது வேணுமோ அதை போதையில் அதை பயன்படுத்தும் பொழுது எது வேணுமோ அதை பற்றி கற்பனை செய்து அதை பற்றி கனவு காண்டு அது நடந்தா இந்த ஊர் மக்கள், நம்ம சொந்தக்காரங்க, மனைவி, நம்ம குழந்தைங்க நம்மகிட்ட எப்படி பேசுவாங்க, பிஹேவ் பண்ணுவாங்கன்னு கற்பனை செய்து ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் பண்ண அது என்னாகும், இதை விட்டு அதுக்கு போயிடலாம். இது ஒரு ஐடியா. ரெண்டாவது, இந்த ஸ்மோக்கிங் தண்ணி தம்மெல்லாம் அடிக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, யோகா கிளாஸுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா, இருங்க நான் வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குது, நான் வந்து தண்ணியெல்லாம் அடிப்பேன், நிறுத்திட்டு வரேன், நீங்கள் வரமாட்டீங்க, வாங்க நிறுத்தலாம். நான் யோகா சென்டர் நடத்தும் பொழுது என்கிட்ட சில பேர் வருவாங்க, வந்து நான் ஸ்மோக் பண்ணுவேங்க, தண்ணி அடிப்பேங்க அப்படின்னு வருவாங்க. சரி நாளைக்கு காலை வந்து ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொன்னால் நிறுத்திட்டு வர்றேன்பாங்க. நான் சொல்லுவேன், தண்ணி அடிச்சுட்டு யோகா சென்டருக்கு வாம்பேன், தம் அடிச்சுட்டு உள்ளே பூரும்பேன். நீ எங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறதுக்கு தண்ணி அடிச்சுட்டு வா, யோகா பண்ணு, போகும்போது திருந்தி போவேன். புரிஞ்சுக்குங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, கெட்ட விஷயத்தை விட நல்ல விஷயம் நல்லது தானே. அப்போது ஸ்மோக் பண்ணுறது தனியாக வச்சுக்கோங்க, அது ரொட்டீனாக அடிச்சுக்குங்க, எல்லாம் அடிச்சுக்குங்க, யோகாவை சேர்த்துக்குங்கன்னு சொல்கிறேன். முதல் நாள் யோகா சென்டருக்கு வாங்க, நீங்கள் இன்னைக்கு நீங்கள் க தண்ணி அடிச்சுக்கலாம், தம் அடிச்சுக்கலாம், அதெல்லாம் விடுங்க, முதல்ல வாங்க.
அந்த மப்போட பண்ணுங்க. முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், அடுத்த மாதம் பாருங்க, நீங்கள் விட்டுருவீங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்க. நல்ல காரியத்தை இன்செர்ட் பண்ற வேலையை தான் பார்க்கணுமே தவிர கெட்ட காரியத்தை விட வேண்டாம். நீங்க அதுக்காக தான் இங்க வரீங்க. இதை செய்ய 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 அதை விட்டுருவீங்க. அப்போ கெட்ட காரியம் பண்றவங்க என்ன பண்ணணும்? கெட்ட காரியம் நிறுத்தினாதான் நல்ல காரியம் பண்ணுவேன்னு சொல்றதை விட்டுட்டு நல்ல காரியத்தை இன்னைக்கு ஆரம்பியுங்கள். ஆரம்பிக்க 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 இது அதிகமாகும், அது கம்மியாகும். எடுத்துன்னு விட்டு வர முடியாது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல யோகா ஆரம்பிங்க. தப்பு தப்பா பண்ணுங்க. ஒரு நாள் பண்ணுங்க, ஒரு நாள் பண்ணாம இருங்க. கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஒரு நாள் இது பெருசாயிரும், அது சின்னதாயிரும். அதனால இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, தியானம் வந்து எந்த நேரத்தில் பண்றது நல்லது, எந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. நடுராத்திரி யோகா பண்ணலாமா? காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு தியானம் பண்ணலாமா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு? ஹலோ, என்னைக்காவது யாராவது என்கிட்ட தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது எப்போன்னு கேள்வி கேட்டிருக்கீங்களா? அது மட்டும் கண்ட நேரத்தில் நடக்குதா இல்லையா? நைட்டு ஒரு மணிக்கும் தண்ணி அடிக்கிறாங்க, காலைல ஆறு மணிக்கும் தண்ணி அடிக்கிறாங்க. தம் அடிக்கிறது ஏதாவது டைம் வச்சிருக்காங்களா? கெட்ட காரியம் பண்றவங்க மட்டும் டைமே வச்சுக்காத போது நல்ல காரியத்துக்கு ஏன் டைம் வச்சுக்கணும்? என்ன கேட்டால், நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போறீங்க, வேலை அந்த மாதிரினா நைட்டு பன்னெண்டு மணிக்கு யோகா செய்யலாம், ஜாயிண்ட் எக்ஸசைஸ் செய்யலாம், தியானம் செய்யலாம், சவாசனம் செய்யலாம். ஏங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ஏன் யோகா செய்யக்கூடாது? உங்க டைம் அதுதான், செய்யுங்க. காலை நாலு மணி நைட் மதியம் பன்னெண்டு மணிக்கு யோகா செய்யலாங்க. உங்களுக்கு அதான் டைமு, வேற கிடைக்கலையா செய்யுங்க. ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கிறதுக்கு டைம் ஏன் பார்க்கணும்? அதனால இந்த தண்ணி தம் அடிக்கிறதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அது தனியாக வச்சுக்கோங்க. முதல்ல நல்ல விஷயங்களை ஆட் பண்ணுங்க. நம்ம அஞ்சு நாள் கிளாஸ் வந்துட்டு நான் சொல்றதையெல்லாம் செஞ்சு ஒழுங்கா முதல்ல சாப்பிடுங்க. தண்ணி அடிச்சுட்டு சைட் டிஷ்ஷாக உதட்ட மூடி சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, மனசுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. முதல்ல அதில் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயங்களை உள்ளே கொண்டு வர கொண்டு வர கெட்ட விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகும். இதுக்கு எனக்கு ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்தாரு. ஒரு பாத்திரத்தில் அழுக்கு தண்ணி வச்சிருக்காரு, கண்ணாடி டம்ளரில். இது எப்படி வெளியே கொண்டு போகிறதுன்னு கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு டம்ளராக தண்ணி எடுத்து எடுத்து உள்ளே ஊற்றுறாரு. இதை ஊற்ற ஊற்ற ஒரு ஐம்பது டம்ளர் ஊற்றும் பொழுது ப பல அதை அழுக்கு தண்ணியை வெளியே எடுக்காமையே தண்ணி நல்ல தண்ணியாக மாறிடுச்சு. அப்போது கெட்ட விஷயங்களை வெளியெடுக்கணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நல்ல விஷயங்களை அதிகம் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது அது அதிகமாகும், இது தன்னைத்தானே வெளியே போயிடும். நான் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு நாள் கிளாஸை யார் அட்டன் பண்ணிட்டு ஒழுங்காக ஆறு மாதம் ஃபாலோ பண்ணிட்டு தண்ணி அடிச்சிங்கன்னா தண்ணி அடிக்கிறது பிடிக்காது, உடம்பு சொல்லும் வேண்டான்னு சொல்லும். தம் அடித்தா தலைவலிக்கும், புரிஞ்சுக்குங்க.
முதல்ல தம் அடிக்காம இருந்து தலைவலிக்கும். நான் சொல்ற மாதிரி நல்லா மென்று சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்கி எந்திரிச்சு யோகாலாம் பண்ணிட்டு தம் அடிச்சு பாருங்க, தம் அடிச்சா தலைவலிக்கும். அதை செய்வோமா? பொதுவா இந்த தம் அடிக்கிறவங்களாம் பாருங்க, ஒருத்தர் போய் பார்க்க போறாங்க பிஸ்னஸ்க்கு, கார்லயோ பைக்லயோ போறாங்க. போய் என்ன பண்ணுவாங்க, அந்த கிளையண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னால ஓரமா நின்று ஒரு தம்மை போட்டு ரெடி பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக உள்ள போவாங்க. கேட்டால் தம் அடிச்சுட்டு போனால் காரியம் சக்ஸஸ் ஆகும்பாங்க. நம்ம டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஆறு மாதம் நான் சொன்ன மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு மனசை ஒழுங்காக வச்சுக்கிட்டு இனிமேல் தம் அடிச்சுட்டு போனால் அந்த பிஸ்னஸ் உருப்படாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்து சரி தம் அடிக்காமல் போவோன்னு போவாங்க, அவ்வளோதான். புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த சிகரெட்டு தண்ணியெல்லாம் ஏன் உங்களுக்கு ஒருத்தருக்கு பிடிக்குதுன்னா, அவர் அவ்வளோ குப்பையா இருக்கிறாரு, அதனால உள்ள போகுது. புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்க வீட்டுக்குள்ள வருவேன், யார் வீட்டையாவது வந்து முடிச்சோன்னே நான் சொல்லுவேன், என்ன கெட்ட நாத்தம் அடிக்குது. நீங்க சொல்லுவீங்க ஒண்ணுமே இல்லையேம்பிங்க. அதுலயே வாழ்ந்து வாழ்ந்து பழகிருச்சு. நீங்க அந்த அந்த குப்பையில வாழ்ந்ததுனால உங்களுக்கு தெரியல. அப்ப வெளியே போயிட்டு வந்தா தெரியுதா இல்லையா? உங்க வீட்லயே கதவெல்லாம் அடைச்சி வச்சு ஒரு ஆறு அஞ்சு மணி நேரம் உட்காந்துருங்க. திடீர்னு வெளியே போயிட்டு உள்ள வந்து பாருங்க, பேட ஸ்மெல் அடிக்கும். உள்ள இருக்கும் போதே தெரியல. நாம் அதுக்குள்ளேயே ஊறி இருக்கும் பொழுது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த சிகரெட் தண்ணி பிடிக்கிறவங்கெல்லாம் அந்த உடம்பு அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறனால அதுக்கு செட் ஆயிருச்சு. நல்ல காரியம் பண்ண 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 நம்ம உடம்பு சொல்ல வேண்டாம்னு சொல்லும், பிடிக்கலேன்னு சொல்லும், விட்டுருன்னு சொல்லும். இங்க பாருங்க, முதல்ல போதைப் பொருள் இருந்து வெளியே வருவீங்களா? அடுத்தது நம்ம டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா வேண்டாம்னு சொல்லும். உடம்பு முதல்ல சொல்லிடும் அது சரியில்லைங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து நான்வெஜ் வேண்டாம்னு சொல்லும், டீ காஃபி வேண்டாம்னு சொல்லும். புரிச்சுக்குங்க. எதெல்லாம் நமது உடம்பின் பிராணனை இழுக்கிறதோ அந்த பொருளை நமது உடம்பே வேண்டாம்னு சொல்லும். எப்போ நல்ல பழக்கங்களை அதிகம் பண்ணிட்டு வந்தா. அதனால பீடி சிகரெட்டு தண்ணி குடிக்கிறவங்க, இந்த சாராயம் குடிக்கிறவங்க, பான் பராக் போடுறவங்க, ஹான்ஸ் போடுறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல நல்ல விஷயங்களை அதிகம் பண்ணுங்கள். எங்கேயாவது முதல்ல போய் யோகா சென்டரில் சேருங்க, சும்மா போயிட்டு வாங்க, கிடைக்கிற வரைக்கும் லாபம். பசி எடுத்தா சாப்பிடுங்க, டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுறதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ஒரு நாள் மொத்தமாக நின்றுவிடும். ரங்க ராட்டின ரகசியத்தை ஃபாலோ பண்ணுங்க. என்னிடம் நல்ல பழக்கம் மட்டுமே இருக்கிறது. என்னிடம் என் அம்மா வந்து தம்பி நீ ரொம்ப நல்லவனா மாட்டேன்னு சொல்கிறாங்க, அவங்க ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. என் ம மனைவி வந்து எங்க உங்களை உங்களை மாதிரி தங்கமான அப்படி இந்த மாதிரி நல்ல நல்லா சீன்னு நினச்சி நினச்சி பார்க்கணும், கற்பனை பண்ணணும். அப்போ அது நடக்குமா இல்லையா? அதுக்கான ஏற்பாடு நடக்குமா இல்லையா? பண்ணுங்க. கண்டிப்பாக போதைப் பொருளிலிருந்து நாம் வெளியே வரலாம்.